வயிற்றுல இருக்கிற குழந்தை ஒன்றரை கிலோ அல்லது அதுக்கு கீழே இருக்குது, ஆனா பிரசவ வலி வந்துருச்சு அல்லது பிரசவ காலம் நெருங்கிருச்சு அப்படின்னா எந்த மருத்துவமனையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். மருத்துவமனையில குழந்தைகளுக்கான என்ஐசியூன்ற தனி வார்டு இருக்கா அப்படின்னா அந்த மருத்துவமனையில உங்க குழந்தைய காப்பாத்துறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. வளர்ந்த நாடுகள்ல மட்டும்தான் இருந்த இந்த வசதி வளரும் நாடான இந்தியாலையும் பரவலா இருக்குது. கர்ப்ப காலம் எட்டு மாசம் ஆன உடனே எந்த மருத்துவமனையில என்ஐசியூ வார்டு இருக்குன்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த மருத்துவமனையையும் மாசம் மாசம் ஒரு செக்அப் போய்க்கோங்க. ஒருவேளை எட்டு மாசத்துலயே உங்க குழந்தையோட வளர்ச்சி கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா எட்டு மாசத்துல குழந்தைகளோட ஆர்கன்ஸ் நல்லா வளர்றதுக்கான ஊசி போடப்படுது. நிறைய மாசத்துல அந்த குழந்தையோட வளர்ச்சி சரியான அளவு வந்துரும். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோவுக்கு மேல. குழந்தை பிறந்த பின்னாடி அவங்களுக்கு பியூர் காட்டன் தவிர வேற எந்த துணியும் ஒத்துக்கிறாது. எந்த உறவினரையும் தொடவோ முத்தம் கொடுக்கவோ அல்லது தூக்கவோ அனுமதிக்காதீங்க. அந்த பிறந்த குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தகவலை உங்க உறவினருக்கும் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.